ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் நிறைய பன் பரோட்டா கடை இருந்தாலும் சில கடைகள் செம்ம ஃபேமஸான கடைகள். அதில் முத்துக்குமார் அண்ணன் கடை ஒன்று சூப்பராக இருக்கும் பன் பரோட்டா. கடை சிறுசாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பரோட்டா வீசாரு. பரோட்டா வீசி அந்த பஃபியாக வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயை ஃபுல்லாக ஊற்றி அந்த பரோட்டாவை அதில் நீச்சல் அடிக்க விடுவாப்ப. நீச்சல் அடிக்கும் போதே ஒரு சவுண்டு வரும் பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு. ஆஹா, அந்த சவுண்டை பார்த்தாலே எச்சி ஊறிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பரோட்டா எப்படா நம்ம இலையில வச்சு சாப்பிடணும்னு தோணும். இதை வந்து நம்ம பன் பரோட்டான்னு சொல்லலாம். விருதுநகர் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெயிலே பொரிச்செடுக்கிற பரோட்டாவை என்ன பரோட்டான்னு சொல்லாங்க, என்ன பரோட்டான்னு சொல்லலாம். ரெண்டு கலந்த கலவை தான் இது. சூப்பராக பரோட்டாவை எடுத்து தட்டு தட்டுன்னு தட்டி இங்கே பாருங்க, அடிச்சு நொறுக்குறாப்புல. மொறு மொறு மொறுன்னு பார்க்கும்போதே எப்படா சாப்பிடணும்னு தோணுச்சு. எடுத்து அடுக்குறாங்க, அருமையாக இருந்துச்சு. நம்ம சாப்பிட உட்காண்ட ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு சப்ளையர், இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்டோம். அவர் அடுக்குனார் பாருங்க.
சிக்கன் ஆம்லேட், மட்டன் ஆம்லேட், ஈரல் ஆம்லேட், சிக்கன் கலக்கி, மட்டன் கலக்கி, ஈரல் கலக்கி. இப்போ சைடிஸ் கேட்கலாமா சார்?
ஆ
மட்டன் சுக்கா, மட்டன் சாப்ஸ், கோழி சுக்கா, கோழி சாப்ஸ், குடல் ஈரல் தலைக்கறி, நெஞ்சுக்கறி, நாட்டுக்கோழி, ஆட்டுக்கால் பாயா, மூளை, செவரட்டி, காடை roast, chicken sixty five boneless, lollipop, நெத்திலா, தந்தூரி grill, kebab, wings, நண்டு கிரேவி, சிக்கன் உப்பு கறி, மட்டன் உப்பு கறி, சிக்கன் சூப், மட்டன் soup, pepper chicken.
Super. அண்ணன் சொல்கிறத பார்த்தா நமக்கே தலை சுற்றுது. ஈரல் தம்மு, மட்டன் தம்மு, சிக்கன் தம்மு, குடல் தம்மு, மூளை தம்மு, அம்மாடி புரோட்டா தம்முல இத்தனை தம்மா. அது போக ஒரு பதினஞ்சு இல்லை முப்பது ஐட்டத்தை அடிக்கிட்டார். இதை சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரு வாரம் இந்த கடைக்கு வரணும் போல இருக்குது. ரெண்டு வகை சால்னா வச்சாங்க. இப்பயும் மூணு வகை சால்னா இருக்குன்னு சொன்னார். நம்ம ரெண்டு வகை சால்னா வாங்கி பரட்டு பரட்டுன்னு பரட்டி அதோட அந்த வடியல்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் மதுரையில், வடியல் கலக்கி டிங்டாங், இதுக்கு மூணு பேர் இருக்குது. அந்த டிங்டாங்கில் இந்த புரோட்டாவை போட்டு பெரட்டி உருட்டு உருட்டுன்னு உருட்டி வழக்கம் போல் வாய்க்குள்ளே தள்ளினா அகா கா சூப்பர் டேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முத்துக்குமார் அண்ணன் கடை கீழே வாசல் பஜார் வீதியில் இருக்கனால எப்பயுமே கூட்டம் அள்ளும். அது போக இவருக்கு ரெகுலர் கஸ்டமர், புது புது கஸ்டமர் நிறையா வருவாங்க. யூடியூப் சேனலில் ஆல்ரெடி இங்கே எல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் கடை ஃபேமஸான கடை. நம்ம ஃபைனலாக சிக்கன் தம் பரோட்டா ஒன்று சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட சூடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் எடுத்து காட்ட முடியல. சிக்கன் ஸ்டஃப்பு நிறையா வச்சு சூப்பராக போட்டிருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் அந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.